எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பணம். பணம் மட்டும் நம்ம வாழ்க்கையில் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், வசதியாக இருக்கும், நினச்சதை நம்மளால் செய்ய முடியும். பணம் பத்தும் செய்யும் சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி பணத்தால் அந்த பத்துங்கிற வார்த்தை என்னதுன்னா, எண்ணிக்கைக்கு அடங்காத செயல்களை செய்ய முடியும் பணத்தால். பல விஷயங்கள் நம்ம பண்ணணும்னா அதுக்கு நமக்கு தேவை பணம். அது மட்டும் இல்லை, சமூகத்தில் நம்ம மதிக்கப்படணும்னா அதுக்கு தேவை பணம். நம்மளோட வார்த்தைகள், நம்ம சொல்ற கருத்துகள் எதுவுமே மதிக்கப்படணும்னா அதுக்கு பிரதான காரணம் பணம். பணத்தை வச்சு நம்மளுடைய பல தேவைகளை நம்மளால நிறைவேற்றிக் கொள்ள முடியும். பல வாய்ப்புகளை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். பல இடங்களுக்கு ஈஸியா போக முடியும். பணத்தால எல்லாவற்றையும் நம்ம சாதிச்சாலும் பணத்தால வாங்க முடியாத சில விஷயங்களும் இருக்கு. அன்பு, பாசம், உறவுகள் இதெல்லாம் பணத்தை வச்சு வாங்க முடியாது. பணம் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கே தேவைதான். ஆனா அதை வச்சுட்டு நம்ம நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம் இதெல்லாம் வாங்கவே முடியாது. நாம பணம் பணம்னு எவ்வளவுதான் அலைஞ்சாலும் ஒரு கட்டத்துல பணம் வந்து நிம்மதியை தராது அப்படின்னு நம்ம கண்டிப்பா உணருவோம். நிறைய பேரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பணம் பணம்னு அலைஞ்சிட்டு அந்த பணத்தை சேர்த்துட்டு எவ்வளவு முன்னேறி சென்றிருந்தாலும் ஒரு கட்டத்துல அந்த பணம் அவங்கள தீய பழக்க வழக்கங்கள்லையும் மாட்டி விட்டு இருக்கும். பணம் ஒரு மனிதனை ஆக்கவும் செய்யும், ஒரு மனிதனை அழிக்கவும் செய்யும். பணம் வச்சிருக்கவங்க கையில தான் அது இருக்கு. ஒரு நல்ல மனிதனை கெட்டவனாக பணத்தால ஆக்க முடியும். ஒரு கெட்டவனை மிகவும் நல்லவனாக பணத்தால காட்டவும் முடியும். பணத்தால ஒரு நல்லவனை கெட்டவனாக ஆக்கவும் முடியும். ஒரு கெட்டவனை நல்லவனாக காட்டவும் முடியும். பணம் நிரந்தரம் இல்லாதது. மிகப்பெரிய அரசனை ஆண்டியாக்கவும் பணத்துக்கு தெரியும். ஆண்டியாக தெரிந்தவர்களை அரசனாகவும் பணத்தால முடியும். நம் வாழ்க்கையில நம்மளுடைய தரத்தை நிர்ணயம் பண்றது நம்ம கிட்ட இருக்கிற பணம் தான். நம்ம கையில இருக்கிற பணம் தான் நம்மளுடைய தரத்தை நிர்ணயம் பண்ணுது. நம்ம கிட்ட நிறைய நற்குணங்கள் இருந்தாலும் பணம் இல்லைன்னா நம்ம ஜீரோ தான். எந்த குணமுமே இல்லாம வெறும் பணம் மட்டும் இருந்தா நாம ஹீரோ தான். எது எப்படியாக இருந்தாலும் பணம் தான் இங்க எல்லாமே. அது யார் கையில இருக்குதோ அதை பொறுத்து தான் அதோட செயல்கள். நல்லவர் கையில் பணம் இருக்கும் பொழுது நல்ல செயல்களுக்கு அது உதவும். அதுவே தீயவர்கள் கையில் இருக்கும் பொழுது தீய செயல்களுக்கு அது கண்டிப்பாக உதவும். பணம் வந்தவுடன் தலைகால் புரியாமல் ஆடாமல் அதை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்வோம்.